ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு blouse அப்படிங்கும்போது நம்ம என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறோம், அப்புறம் அது வந்து டீப் நெக்காக இருந்தால் என்ன வைக்கிறோம், காலர் நெக்காக இருந்தால் என்ன வைக்கிறோம், அந்த மாதிரியான நிறையா விளக்கங்கள் blouse பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். நானும் நிறையா கிளாஸஸ் எடுத்திருக்கேன். ஆனால் பிகினர்ஸாக இருக்க உங்களுக்கு ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறக்காக தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பேசிக்காக ஒரு ஒரு நிறைய பேர் கேட்குறது வந்து ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து ப்ராப்பராக ஒரு blouse வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து நல்லா படிச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. டெய்லரிங் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி ஏற்கனவே நான் சொன்ன விஷயம்தான். எல்லா தட்டு மக்களும், அதாவது நம்ம படித்தவங்க, படிக்காதவங்க, பெரிய ஹை இதில் ப்ரொஃபைலில் இருக்கவங்க, இல்லை நார்மலாக இருக்கவங்க, அந்த மாதிரியான எந்த ஒரு வேறுபாடுமே கிடையாது. தையல் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அது ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருத்தரும் கற்றுக்குறாங்க. அதாவது பேசிக்காக எந்த ஒரு நாலேஜும் எனக்கு இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க கூட அந்த ப்ளவுஸை ஒரு அளவு blouse நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த அளவு blouse படியே அப்படியே தைச்சு கொடுக்கறதும், அதில் ஏதாவது டிசைன்ஸ் வச்சு கொடுக்கறதும், அந்த மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது tailoring கிளாஸ்க்கு எனக்கு நான் ஒரு டென்த்தோட முடிச்சுக்கிட்டேன், நான் ஒரு ப்ளஸ் டூவோட முடிச்சுக்கிட்டேன், என்னோட கெரியரை வந்து நான் வந்து ஒரு டெய்லரிங் மூலமாக நான் இம்ப்ரூவ் பண்ணிக்க போகிறேன், அது மூலமாக நான் வருமானத்தை ஏற்படுத்திக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களும் சின்ன சின்ன இதில் வந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டு ஓரளவுக்கு நல்லா வந்திருக்காங்க. ஒரு சிலர் வந்து யூடியூப் மட்டுமே பார்த்து நல்லா டெவலப் ஆகி ஒரு கடை வைக்கிற அளவுக்கு கூட வந்திருக்காங்க. அதே மாதிரி அதை வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல ஒரு டிகிரி முடிச்சுட்டு அது அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து க அவங்க கற்றுக்கிட்டு நிறைய விஷயங்களை அதில் க்ரியேட்டும் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு மாடர்ன் ட்ரெஸ்ஸஸாக அவங்க தயார் அவங்களாவே க்ரியேட் பண்ணுறது, ட்ராயிங் பண்ணுறது, அதுக்கு டிசைன் கொடுக்கறது, கலர்ஸ் கொடுக்கறது, அதுக்கு என்ன மெட்டீரியல் வேணும் அப்படிங்கிறது பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு டிசைனிங் பண்ணுறது, அந்த மாதிரியான இது வந்திருக்காங்க. அதுக்கும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் வந்துட்டு இந்த டெய்லரிங் இதில் வந்து எல்லா லேடிஸுமே ஜென்ஸுமே, அதாவது லேடிஸ் ஜென்ஸ் அப்படிங்கிற வித்தியாசம் கூட இந்த டெய்லரிங்க்கு வந்து கிடையாது. எந்த ஒரு இதில் இருந்தாலும் அவங்க வந்து டெய்லரிங் வந்து நல்லாவே ஷைன் பண்ண முடியும். அப்போ பேசிக், அதாவது பிகினர்ஸ் அப்படின்னு நீங்கள் வரும்போது ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களும் எல்லா வீடியோஸை பார்த்தும் எல்லாரும் தைக்கிற மாடல்ஸ் பார்த்தும் எல்லாமே நீங்களும் செய்யலாம். ஏன்னா டெய்லரிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம தைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே அதில் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம போய்கிட்டே தான் இருப்போம். ஒரே இதோட நம்ம நிற்க போகிறது கிடையாது. அதாவது கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் மட்டும் உங்களுக்கு இருந்தால் போதும். மற்றபடி இதுக்கு படிப்பறிவு வேணும், அதுக்கு ஸ்பெஷலாக வேற ஏதாவது கோச்சிங் வேணும், சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது.
நீங்க வந்து அதே மாதிரி பணம் கொடுத்து தான் எங்கேயாவது போய் நம்ம அதை கத்துக்கணுமா அப்படின்னா அதுவும் கிடையாது. உங்ககிட்ட மொபைல் இருந்தாவே போதும். அதுல ஒவ்வொரு விஷயத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதை அப்படியே நீங்க செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா போதும். அப்ப பேசிக்கா உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா நிறைய பேர் வந்து எல்லாருமே நம்ம வந்து ஒரு ஒரு லெவல்ல இருந்தே நம்ம எல்லாரையுமே பார்த்து பழகிட்டோம். இப்ப நம்ம என்ன ஸ்டேஜ்ல இருக்கோமோ அதே மாதிரிதான் நம்ம எல்லாரையும் பார்ப்போம். ஆனா அதுக்கு கீழேயும் நிறைய பேர் இருக்காங்க, அதுக்கு மேலேயும் நிறைய பேர் இருக்காங்க. அப்ப கீழே இருக்கவங்க எல்லாம் அந்த விஷயத்த ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தா போதும், அதை கத்துக்கணும். அதனுடைய நுணுக்கங்கள் எங்க கிடைச்சாலும் அதை நம்ம கேதர் பண்ணிக்கணும், அதை வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தாவே போதும். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு மொபைல் எடுத்தோம் அப்படின்னா பேசிக் என்ன, ஒரு டெய்லரிங் கோர்ஸ் என்ன அப்படின்னா அதுல பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னன்னா நம்ம தெரிஞ்சுக்கிட்டதை பார்த்துட்டு அதோட விட்டுறக்கூடாது. ஏன்னா பார்த்த விஷயங்கள் இன்னைக்கு நம்மளே ஒரு விஷயம் பார்த்தோம்னா நாளைக்கு அதை பயன்படுத்துவோமான்னு தெரியாது. அது பயன்படுத்த வேண்டிய இடத்துல அதை பற்றின ஞாபகங்கள் கூட நமக்கு இல்லாம போயிடலாம். ஆனா நீங்க பார்த்த விஷயத்த ஒன்னா நீங்க அதை செஞ்சு பார்க்கணும், இல்லையா நோட் எடுத்து அதை எழுதி வைக்கணும். இந்த மாதிரி விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு புரியும். அப்ப எழுதி வைக்கணும், நோட் பண்ணும் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நிறைய படிச்சிருக்கணுமானா அதுவும் கிடையாது. நீங்க வந்து பேசிக்கா உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு படிக்க தெரிஞ்சா போதும், அளவுகளை நோட் பண்ண தெரிஞ்சா போதும், டேப்பு வச்சு நாலா மடிச்சு அதை கால்குலேஷன் போ பண்ண தெரிஞ்சா போதும். இந்த shoulder அளவு இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணும்போது நம்ம சொல்ற முறைப்படி நீங்க வந்து உங்க மொபைல்லையே அதை வந்து நம்ம கணக்கு பண்ணா போதும். ஏன்னா அதுக்குன்னு நம்ம வேற எதுவும் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாமே உங்களுக்கு ஈஸியான ஒரு விஷயம்தான். அப்போ நம்ம பேசிக்கா ஒரு இன்ச்சு டேப்புனா என்ன, அதுல என்னென்ன அளவுகள் கொடுத்துருக்கு, இன்ச்சு டேப்ல ரெண்டு பக்கம் மெஷர்மெண்ட்ஸ் இருக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அதுல சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்கும், அதாவது நெருக்கமான அளவுகளா சின்ன சின்னதா கொடுத்துருக்கும். இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இன்ச்சா, அதாவது நாலு பிரிவா கொடுத்து ஒன்னு ரெண்டு மூணுன்னு பெரிய மெஷர்மெண்டா கொடுத்துருக்கோம். அப்ப நம்ம துணியை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுக்கும் போது சென்டிமீட்டர் கணக்குல எடுப்போம். இப்ப லைனிங் எடுக்கிறோம் அப்படின்னா தொண்ணூறு சென்டிமீட்டர் போதுமா, எண்பது சென்டிமீட்டர் போதுமா அப்படின்னு கேட்கிறோம். ஆனா இப்ப வர்ற கிளாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மீட்டர் நூறு சென்டிமீட்டர் நமக்கு கண்டிப்பா தேவை. அதுக்கு மேல நூத்தி இருபத்தஞ்சு நூத்தி ஐம்பது அப்படிங்கும்போது ஒன்னே கால் ஒன்றரை அப்படின்னு போயிடும். அப்ப இன்ச்சு கணக்கு அப்படிங்கும்போது நம்ம பாடியில எடுக்கிற எல்லா மெஷர்மெண்ட்ஸையுமே தான் நம்ம இன்ச்சுன்னு சொல்லுவோம். அப்போ முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பதுல வரும்போது நமக்கு ஒரு மீட்டர் வரும். அப்போ நீங்க சென்டிமீட்டரா எடுக்கும்போது துணி ஒரு சாரியவே நீங்க அளந்து பாக்குறீங்க, இதுல எவ்வளோ லென்த் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அளந்து பார்க்கணும் அப்படின்னா சென்டிமீட்டரை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ அதுல நூறு வருது அப்படின்னா அதுல ஒரு மீட்டர். அதுவே நீங்க ஃபோல்டு பண்ணி கடைசியா எவ்வளோ வருது, எத்தனை மடிப்பு வருது அப்படிங்கிறத நீங்க அளந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை மீட்டரா அஞ்சே கால் மீட்டரா அதுல பிளவுஸுக்கு கொடுத்துருக்காங்களா கொடுக்கலையா அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்ம அதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இன்ச்சு கணக்கு அப்படிங்கும்போது நம்ம ஒரு பிளவுஸ் தைக்கிறோம், ஒரு பெட்டிகோட் தைக்கிறோம், ஒரு தலையணை உரை தைக்கிறோம், இது எல்லாமே நம்ம யூஸ் பண்றதை தான் நம்ம இன்ச்சு அப்படிங்கிறோம். இது வந்து நிறைய பேர் வந்து நம்ம இப்போவுமே நீங்கள் ஒரு சிலர் மெஷர்மெண்ட்ஸ் அனுப்பும் போதும் சரி, அது எப்படி எடுக்கணும் போதும் சரி, அது சென்டிமீட்டரில் எடுக்கணுமா இன்ச்சில் எடுக்கணுமா அப்படிங்கிற டவுட்ஸ் எல்லாம் நிறைய பேருக்கே வருது. அதனால நம்ம துணிகள் வாங்கும் போது, அதாவது கம்மியான அளவு ஒரு லைனிங் துணி அல்லது எக்ஸ்ட்ராவா ஒரு பைப்பிங் வைக்கிறதுக்காக ஒரு கிளாத்து அந்த மாதிரி வாங்கும்போது தான் நம்ம மேக்சிமம் சென்டிமீட்டர் அரை மீட்ரு கால் மீட்ரு அப்படி யூஸ் பண்ணுவோம். மற்றபடி இப்போ ஒரு லாங் ஃப்ராக்குக்கு வேணும் அப்படின்னா மூணு மீட்ரு மூன்றரை மீட்ரு நாலு மீட்ரு அந்த மாதிரி மீட்டர் கணக்கில் நம்ம போவோம். மீட்டர் அப்படிங்கும்போது அந்த சென்டிமீட்டரில் வந்து அவங்க அதுக்கான ஒரு இது ஸ்கேல் வச்சு அளந்து இது பண்ணுவாங்க. இன்ச் அப்படிங்கிறது நம்ம பாடி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்காக மட்டும்தான். அந்த அளவு நம்ம பிளவுஸ் கட் பண்ணும்போதும் சரி அளவு எடுக்கும் போதும் சரி நம்ம இன்ச்சு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ பேசிக்காக இருக்கிறவங்க, பிகினராக இருக்கிறவங்க ஒரு டேப் அப்படின்னா என்ன, அந்த டேப்ல ரெண்டு சைடு என்ன மெஷர்மெண்ட்ஸ் இருக்கு, அதை வந்து நம்ம எந்த மெஷர்மெண்ட்ஸை ஸ்டிச்சிங்காக யூஸ் பண்ணுவோம், எந்த மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம துணி எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கிளாத் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த கிளாத்தை வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ நீங்க வாங்கின கிளாத் என்ன கிளாத், அது வந்து ஒரு லைனிங்காக வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து காட்டன் அப்படின்னா அதை வந்து நம்ம வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணணும்னா நம்ம எப்பவும் போல ஊற வச்சு துவைச்சு வைக்கணுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. தண்ணிக்குள்ள ஒரு டூ ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் நல்லா எல்லா போர்ஷனும் நனையிற மாதிரி நல்லா கொஞ்சம் டிப் பண்ணி வச்சுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் அல்லது ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துட்டு நல்லா பிழிஞ்சிட்டு நல்லா உதறி அந்த கார்னர் நாலுமே ஈவனாக வர்ற மாதிரி நீங்கள் காய போடணும். இல்லை அப்படின்னா ஒன் சைடு இழுத்துட்டு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை இழுத்து அயன் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சிலர் எல்லாமே அயன் பண்ணி தான் தைக்கணுமா அப்படின்னா ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ணுறவங்க எல்லாருமே கம்பல்சரி உள்ளே இருக்க கிளாத்தும் சரி மேலே போடுற கிளாத்தும் சரி அதுக்கு சரியான ஹீட் வச்சு நம்ம வந்துட்டு அயன் பண்ணி தான் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். அதுவே வீட்டில் இருக்கவங்க அயன் பண்ணுற வசதி இல்லை, அயன் பாக்ஸ் இல்லை, இதெல்லாம் எப்படி பண்ணும் அப்படின்னா நல்லா இழுத்து நம்ம என்ன ஷேப்பில் கட்டிங் போடுறோமோ அந்த ஷேப்புக்கு அதை ஃபஸ்ட்டு மடித்து அதுக்கப்புறம் ஒரு ஃபோல்டு பண்ணி ஏதாவது வெயிட்டான ஒரு திங்ஸ் வச்சுருந்தோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் வச்சுருந்தோம்னாவே போதும், அது வந்து நீட்டாக அந்த இது வந்து வந்துடும். நல்லா இழுத்து காய போடுறதுல தான் அதனுடைய ஃபினிஷிங் வரும். அப்போது அந்த மாதிரி நம்ம நினச்சி தைச்சோம் அப்படின்னா தான் அந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வரும். அப்படி நினைக்காம தைச்சிட்டோம் அப்படின்னா துணி உள்ளே சுருங்கும் போது மேல் துணி ஃபுல்லாக எக்ஸ்பெண்டாக இருக்கும், உள்ளே இருக்க துணி ஃபுல்லாக உடம்பு வச்சு இருக்கிற மாதிரி ஆயிரும். அப்போது லைனிங் மெட்டீரியல் நம்ம என்ன மெட்டீரியல் வாங்குறோம், காட்டன் வாங்கினா கம்பல்சரி தண்ணியில் போட்டு தான் ஆகணும். அதுவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிக்சிங் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் மெட்டீரியல் எது எதுக்கு யூஸ் பண்ணணும், மிக்சிங் லைனிங் எது எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான்.
காட்டன் லைனிங்கை பொறுத்த வரைக்கும் காட்டன் பிளவுசஸ் எல்லாத்துக்குமே ஒரு full voile blouse, cotton blouse அந்த மாதிரி வர்றதுக்கு எல்லாமே வந்து நம்ம காட்டன் மெட்டீரியல் தான் லைனிங்காக போடுவோம். அப்போ தான் அந்த ரெண்டுனுடைய ஸ்ரிங்கேஜும், அதாவது சுருங்குற தன்மையும் ஒரே மாதிரி இருக்கும். அதுவே நம்ம வேற சில்க் இதாக தைக்கிறோம், ஒரு பூனம் பிளவுஸ் தைக்கிறோம், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நம்ம காட்டனை உள்ள வச்சோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஃபினிஷிங்கோ ஒரு ஃபிட்டிங்கோ உங்களுக்கு நீட்டாக கிடைக்காது. அப்போ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மிக்சிங் லைனிங் வந்து போடுவோம். அப்போ அந்த மிக்சிங் லைனிங்கும் ஓரளவுக்கு நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும். இப்போ அதை நம்ம போட்டு தைக்கும் போது அந்த பிளவுஸ் ஒரு பட்டு பிளவுஸாக இருந்தாலும் சரி, வேற எந்த ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பிளவுஸாக இருந்தாலும் சரி, நம்ம காட்டன் போடுறதை விட மிக்சிங் லைனிங் போட்டாதான் அந்த பிளவுஸ் வந்து ஃபினிஷிங் ஃபிட்டிங் நீட்டாக வரும். ஆனால் ஒரு சிலருக்கு இந்த ஸ்வெட்டிங் ஆகும்போது அது வந்து உரிய மாட்டேங்குது, மிக்சிங் போட்டால் காட்டன் போட்டாதான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சீசனுக்கு தகுந்த மாதிரி தான் மேக்சிமம் ட்ரெஸ் போடுவோம். கூலிங் சீசனில் அப்படிங்கும்போது மேக்சிமம் நம்ம ஒரு மாதிரி சில்க்கு அந்த மாதிரி எல்லாம் போடுவோம். வேர்க்கிற காலத்தில் காட்டன் இந்த மாதிரி தான் போடுவோம். அப்போ காட்டனுக்கு எல்லாமே நல்லா நம்ம வேர்வையை உரியிற மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் போடும்போது அதுக்கு காட்டன் லைனிங் கொடுத்து நம்ம தைப்போம். மற்றபடி கொஞ்சம் பூனம், சிந்தட்டிக்கு அந்த மாதிரி பட்டு சாரி, பட்டு ப்ளவுஸ் அந்த மாதிரியெல்லாம் வரும்போது நம்ம மிக்சிங் லைனிங் போட்டோம் அப்படின்னா தான் அதுவுமே நமக்கு ஃபினிஷிங் வந்து ஒரு கட்டிங் போடும்போதும் சரி, ஸ்டிச்சிங் பண்ணும்போதும் சரி நீட்டாக வரும். அதுவுமே நீங்கள் தண்ணியில் ஒரு நன நனைச்சி அயன் பண்ணி போட்டீங்க அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அப்போது லைனிங் மெட்டீரியலை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது பிகினர்ஸ்க்கு வந்து சின்ன சின்ன நுணுக்கங்கள் தெரிஞ்சாதான் ஓரளவுக்கு இதில் நமக்கு அனுபவம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு வரும். அப்போ இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் எவ்வளோதான் அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணி ஒரு இதில் போய் ஜாயின் பண்ணாலும் சரி, ஒரு இதை வந்து நீங்கள் கற்றுக்கணும்னு தேடி போனாலும் சரி, இந்த மாதிரியான பேசிக்கான ஒரு சில விஷயங்கள் அவங்க சொல்லி தருவாங்களா அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதெல்லாம் தான். அதுக்கப்புறம் நம்ம ஒரு மெட்டீரியலில் வந்து ஒரு எவ்வளோ துணி வேணும் அப்படிங்கிறது. இப்போ லைனிங் மெட்டீரியல் அப்படிங்கும்போது நார்மலாக ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு சைஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட ஒரு மீட்டர் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. அதாவது சின்ன கையாக இருந்தால், கை வந்து நீளமாக வேணும் அப்படின்னா ஒன்று பத்து ஒன்னே கால். ஏன்னா இப்போ வர துணியினுடைய அகலமும் கம்மியாக தான் வரும். அப்போ நம்ம இன்னும் வாஷ் பண்ணும்போது நல்லாவே சுருக்கம் சுருங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம அதை கட் பண்ணும்போது பத்தாம போயிடும். அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து துணியினோட அளவு அதனுடைய நீளத்தை பொறுத்து நம்ம வாங்கிக்கணும். அப்போதான் வந்து அதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நம்ம டெய்லரிங் பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து என்னென்ன மிஷினுக்கு என்னென்ன பொருள் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ மெஷின் அப்படிங்கும்போது மேக்சிமம் மெஷினோட வர்றது கேஸு, பாபின், சிசரு, இது எல்லாமே மெஷினோட வந்துடும். நம்ம எக்ஸ்ட்ராவாக வாங்குறது வந்து த்ரெட்டு வாங்கணும், அதே மாதிரி கட்ரு வாங்கணும், கத்திரிக்கோல் வேணும். கட்ரு அப்படிங்கிறது ட்ரிம்மர், அதாவது அந்த நூல் பிசுறு இதெல்லாம் வெட்டுறதுக்கு ட்ரிம்மர். அதே மாதிரி நூல் பிரிக்கிறதுக்கும் ட்ரிம்மர் இருக்கு. அந்த மாதிரியான சின்ன சின்ன டூல்ஸ் தான் இதெல்லாம். ரொம்பவே ஒரு மாதிரியான எக்ஸ்பென்சிவான பொருள் எல்லாம் கிடையாது. அது வந்து பெரிய ஊசி வாங்கணும், சின்ன ஊசி, ஹெம்மிங் ஊசி வாங்கணும். இது எல்லாமே நம்ம ஸ்டிச்சிங்க்கு தேவைப்படுறது. அதுக்கு முன்னாடி நல்லா ஒரு ஒயிட் காட்டன் கிளாத் வாங்கிக்கோங்க. அந்த ஒயிட் காட்டன் கிளாத்து ஓரளவுக்கு நம்ம தைக்கும் போது சுருங்காம கசகசன்னு ஆகாம ஸ்டிஃபா இருக்கிற மாதிரியான ஒரு காடா, காடாலேயே நிறைய குவாலிட்டி இருக்கும். ஓரளவுக்கு நல்லா தைச்சா ஸ்டிஃபா நிக்கிற மாதிரியான ஒரு குவாலிட்டியான ஒரு கிளாத் வாங்கிக்கோங்க. அந்த கிளாத்தில் நீங்க ஹெம் பண்றது எப்படி, அதுக்கு ஹெம்மிங்லேயே என்னென்ன டைப் இருக்கு, அது எப்படி ஹெம் பண்ணணும், ஒரு காஜானா எப்படி வைக்கணும், ஒரு பட்டன்னா எப்படி தைக்கணும், அந்த ப்ரெஸ் பட்டன் எப்படி வைக்கணும், ஹூக் முதல்ல எப்படி வைக்கணும், ஃபினிஷிங்காக வைக்கணும், இது எல்லாமே வைக்கிறது நாலு ஹோல்ஸ் இருக்கு, எப்படினாலும் நம்ம தச்சிருவோம், அது வந்து விஷயம் கிடையாது. பிரிஞ்சு வராமல் இருக்கணும், அதே மாதிரி ஃபினிஷிங்காகவும் இருக்கணும். ஒரு ஹூக்கு நம்ம ஒரு பிளவுஸ்ல இருக்க ஹூக்கு நம்ம எடுத்து பார்க்கும்போதே அது வந்து எப்படி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது லைஃப் வருமா, சீக்கிரம் பிச்சுட்டு போயிருமா, என்ன மாதிரி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது. அப்போ அந்த மாதிரி எல்லாம் மிஸ்டேக் வந்து நமக்கு ஃபியூச்சர்ல வந்துடக்கூடாது அப்படின்னுன்னா நீங்க ஸ்டார்டிங்லேயே அதை வந்து கரெக்டா பண்ணணும். அப்போ அந்த மாதிரி நீங்க பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் ஒர்க்கு ஹெம்மிங்ல இருந்து காஜா, ஹூக்கு இது எல்லாமே நீங்க தெளிவா நல்லா புரிஞ்சுக்கிட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு பேசிக் ஒரு நமக்கு தே அடி டெய்லரிங்ல மிக முக்கியமா தேவைப்படுற ஒரு விஷயம்தான் அந்த சின்ன சின்ன வேலைகள். அது வந்து நம்ம நல்லாவே நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பிளவுஸ் முடிக்கும் போது அந்த ஃபினிஷிங் வந்து அங்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மிஷினில் வந்து நம்ம உட்காந்து அந்த மிஷின் கூட நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நம்ம நம்ம ப்ரெஸ் பண்ணுற மாதிரி அந்த மிஷின் வந்து நம்ம மைண்டில் என்ன நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த மிஷின் கூட நம்ம வந்து ட்ரெயின் அப் பண்ணிக்கணும். பெடல் ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணுறோம் அல்லது நம்ம பெடல் போடுறோம், எந்த மிஷினாக இருந்தாலும் அதை வந்து நம்ம வெறும் மிஷினாவே நம்ம தைச்சு பார்க்கலாம். துணியெல்லாம் வைக்காம நூல் போடாம சும்மா நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு அந்த மிஷினை கொண்டு வர்றதுக்காக நம்ம வந்து பெடல் பண்ணி பார்க்கறது, அல்லது அது சும்மாவே ரன் பண்ணி பார்க்கறது, உள்ள எக்ஸ்ட்ராவா ஒரு துணியோ அல்லது பேப்பரோ, ஏன்னா வெறும் மிஷினை வந்து அந்த இது போட்டுட்டு தைக்கக்கூடாது, அந்த டீத்து வந்து தேஞ்சு போயிடும். அதனால உள்ள ஒரு துணியை வச்சு நம்ம வந்து அது இல்லைன்னா லிஃப்ட் பண்ண லிஃப்ட் பண்ணிட்டா ரொம்ப சவுண்டு வரும். அதனால உள்ள துணியோ பேப்பரோ ஏதோ ஒன்று வச்சுட்டு நம்ம வந்து அந்த பெடல் வந்து நம்ம போட்டு பழகணும். இப்படி சின்ன சின்ன நுணுக்கங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா கட்டிங் இந்த பேசிக்கான சில விஷயங்கள் வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது, நீங்க என்ன கத்துக்க போறீங்க அப்படிங்கிறத பத்தின தெளிவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் டேப்புனா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, டேப்ல என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது துணியில என்னென்ன லைனிங் துணி என்ன, மெயின் துணி என்ன அப்படிங்கிறது ஒவ்வொரு துணியை பத்தியும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எங்க எந்த ஒரு துணியை பார்த்தாலும் இவ்வளோ நாள் அந்த துணியினோட பேர் என்ன அப்படின்னு நீங்க கேட்காம இருந்தாலும் இதுக்கு மேல நீங்க எந்த ஒரு மெட்டீரியலை பார்த்தாலும் அது என்ன மெட்டீரியல், ஏன்னா இவ முந்தி மாதிரி இல்லை, இப்ப நிறைய டைப் மெட்டீரியல்ஸ் வந்திருக்கு. நெட்ல இருந்து சாட்டின்ல இருந்து அந்த மாதிரி நிறைய வெல்வெட்ல இருந்து இப்படி நிறைய மெட்டீரியல், ஃபுல் வாயிலு, பூனம், லைக்ரா, அந்த மாதிரி நிறைய மெட்டீரியல்ஸ் வந்திருக்கு. அப்போ ஒவ்வொரு துணியும் நீங்க எங்க பார்த்தாலும் அது என்ன துணி அப்படிங்கிறதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அப்புறம் மிஷின், அப்புறம் அந்த காடா துணி, இதை எல்லாத்தையுமே நீங்க ஒரு ஒன் வீக் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன ட்ரெஸ் தைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து ஈஸியா நல்லாவே நீங்க வந்து தைச்சிடலாம். அதுக்காக தைக்கிறதுக்கு பேசிக் நாலேஜ் வேணும் அப்படிங்கிறது வந்து படிப்பறிவு வேணும், நல்ல இங்கிலீஷ் நாலேஜ் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒருத்தர் சொல்றது, இப்ப நான் சொல்ற விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, அதே மாதிரி இன்னொருத்தர் ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்க, ஒரு விஷயம் சொல்லித்தராங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு புரிஞ்சாவே போதும். ஏன்னா யூடியூப் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நிறைய கிளாஸஸ் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லித்தராங்க. அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எவ்வளவோ விஷயங்கள் நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் டெய்லரிங்கை பொறுத்த வரைக்கும் சொல்லி கொடுக்குற விஷயங்களை புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இருந்தா போதும். உங்களுக்கு எப்படினாலும் நம்பர்ஸ் போட தெரியும், ஒரு சில கால்குலேஷன் உங்களுக்கு போட தெரியும். ஒரு விஷயத்த எப்படி எழுதுனா உங்களுக்கு புரியுமோ அந்த மாதிரி நீங்க எழுதிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு, நிறைய விஷயங்கள் நானும் தெரிஞ்சுக்கணும், இதுக்கு மேல நான் படிச்சும் அதுக்கான அறிவை வந்து வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சா நீங்க யூஸ் பண்ற அந்த ஒவ்வொரு வார்த்தையுமே நீங்க தப்பு இல்லாம எழுதவும், தப்பு இல்லாம படிக்கவும், மேலும் சில வார்த்தைகளை கத்துக்கவும் இதுவே வந்து உங்களுக்கு ஒரு மூல காரணமா இருக்கும். இதுதான் ஒரு விஷயத்தை நம்ம தேடு க கத்துக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நமக்கு தேவையானதெல்லாம் நமக்கு கிடைக்கும். நம்ம மைண்ட் என்ன நினைக்குதோ அது நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தான் ஒரு விஷயத்தை நீங்க கத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க கண்ணுக்கு படுறது எல்லாமே அதை சம்மந்தப்பட்ட விஷயங்களா மட்டும்தான் இருக்கும். அதனால நீங்க பிகினர்ஸ் அப்படிங்கும்போது நம்ம எப்படி புதுசா ஒரு ஃபீல்டுக்குள்ள போறது, இதுக்கு ஏஜும் வந்து வந்து ஒரு இது கிடையாது. ஏஜ் வந்து இந்த ஏஜ்ல தான் இதை கத்துக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து சின்ன வயசுல நம்ம இதை கத்துக்கிறோம் அப்படிங்கும்போது அது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா அவங்க ஃபியூச்சருக்குள்ள அவங்க எவ்வளவோ விஷயங்களை நம்ம கத்துக்கலாம். அதே அளவுக்கு இன்ட்ரெஸ்டும் டேலண்ட்டும் நமக்கு இருந்தா எந்த ஏஜ்ல வேணாலும் எந்த தொழில் வேணாலும் நம்ம செஞ்சு தெரியாத ஒரு வேலையை தொடறோமே அப்படிங்கிற பயமே இந்த டெய்லரிங் பொறுத்த வரைக்கும் வராது. அதனால நம்மளுடைய எவ்வளோ நம்ம அதில் எஃபர்ட் போடுறோம், எவ்வளோ நம்ம இன்ட்ரெஸ்டாக அந்த வேலையை செய்யறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் இதுக்கு முக்கியம். அப்போ இப்போ நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த டெய்லரிங்கை பற்றி தெரிஞ்சுக்கணும், டெய்லரிங்கை வந்து நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டோட இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுக்கு அடுத்தது நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you viewers.